குன்னூரில் இருந்து mettuppaalayam சென்ற கார் ஒன்று மலை ரயில் பாதையில் விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் மூன்று பேர் படுகாயம் அடைந்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரிலிருந்து mettuppaalayam நோக்கி கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. konnoor காந்திபுரம் பகுதியில் உள்ள மலை ரயில் பாதை அருகே வந்தபோது நிலை தடுமாறிய கார் தலைகுப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த மூன்று பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். மலை ரயில் பாதைக்கும் தேசிய நெடுஞ்சாலைக்கும் இடையே தடுப்புச் சுவர் இல்லாததே இந்த விபத்திற்கு காரணம் என்று வாகன ஓட்டிகள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ குன்னூர்லேருந்து mettuppaalayam நோக்கி போயிட்டு இருந்த ஒரு car, Ford Icon car, railway ட்ராக்ல கார் கீழே விழுந்து ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் காயமாக இருக்குது. அதுக்கு முன்னால கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரயில் போனனால ரயில் நிக்கல. அதனால இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்கு பெரிய விபத்தா நடக்க வேண்டியது தப்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஒரு பாதுகாப்பு கருதி நேஷனல் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் இதுக்கு ஒரு பேரிகேடை போட்டு சேஃப்டி பண்ணாங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.